பண்ணலாம். இடம் வேணும், இடம் வேணும். பட்டா இல்லாம இருக்கீங்களா?
பட்டாவும் இல்ல, இடமும் இல்ல.
எவ்வளவு பேருக்கு பட்டா இல்லாம இருக்கு?
நிறைய
இல்ல. இப்ப வாலிபர்களுக்கு இல்ல. ஆமா, இப்ப இருக்கிற வாலிபர்களுக்கு இல்ல.
இது எழுதுங்க. இல்ல, இது பட்டா
இந்தியா கூட்டணியின் சார்பில் அன்னை சோனியா காந்தி, அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஆசியுடனும், நமது தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆதரவுடனும், அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களுடைய ஆதரவுடனும் ஆறு சட்டமன்ற தொகுதியில ஒரு சட்டமன்ற தொகுதியில கூட நமக்கு ஓட்டு கம்மி கிடையாது. ஆறு தொகுதிகளையும் நம்ம அதிக ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறோம். அதற்கு உங்களுடைய பேரன்பும் பேராதரவும் காரணம். இங்க இந்தியா கூட்டணி நிர்வாகிகளும் ராப்பகலா கடுமையா எல்லா தேர்தல் பணியாற்றிருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
செய்யக்கூடாதுங்கிறாங்க. அதனால இந்த ரோட்ல கல்லு பொறுக்கிறது, பழைய குளங்களை வெட்டுறது, இதுதான் இதுதான் நிறைய பேர் விட முடியும். இதை விடக்கூடாதுன்னு சொல்றதுனால பிரச்சனை வருது. வெறும் வரம்பு தான் போடணுங்கிறாங்க. அது இல்லைன்னா நிறைய பேர் சாப்பாடுக்கெல்லாம் போயிடுவாங்க.
ஆயிரம் ரூபாய் காசு எங்களுக்குலாம் ஏறல மேடம். எங்களுக்குலாம் ஏறல. அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நானே முதல்
இரண்டாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டுள்ள
அவர்களின் ஆதரவுடனும் மற்றும் அனைத்து இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆசியுடனும் கை சின்னத்தில் போட்டியிட்ட என்னை நீங்கள் எல்லாம் இரண்டாவது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறீர்கள். நமக்கு வருகின்ற கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற ஆறு சட்டமன்ற தொகுதியில ஒரு சட்டமன்ற தொகுதியில கூட நமக்கு ஓட்டு கம்மி கிடையாது. ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலுமே நமக்கு அதிக வாக்குகள் பெற்று நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதற்கு உங்களுடைய பேரன்பும் பேராதரவும் காரணம். அதே போல இந்தியா கூட்டணி நிர்வாகிகளும் இரவு பகலாக அர்ப்பணிப்போடு தேர்தல் பணியாற்றியிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதி உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுதான். நாலு மாவட்டத்துல வருது. திண்டுக்கல் எம்பினா திண்டுக்கல் மாவட்டம் மட்டும் வரும். ஆனா கரூர் எம்பினா கரூர், திருச்சி.
நேற்று கோயில் பாட்டு வீட்டில் போய் எல்லாத்தையும்.